வெண்ணிற குதிரையின் வித்தகரே சந்தியாகப்பரே, இறைமகன் இயேசுவின் இனியவரே சொந்தமானவரே. வெண்ணிற குதிரையின் வித்தகரே சந்தி.
எனது பெயர் கெனிஷா தீபக். நான் கன்னியாகுமரி மாவட்டம் தான் குலசேகரத்திலிருந்து வரேன். கடந்த பெரிய வியாழக்கிழமை நாங்கள் இங்கே வந்திருந்தோம். வரும்போது குணமளிக்கும் எண்ணெய் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் போகும்போது இங்கே அற்புத நீரூற்று வந்திருந்தது. அதை பார்த்துட்டு சந்தியாகப்பருக்கு நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருந்தோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த எண் எண்ணெய் பாட்டிலிருந்து எண்ணெய் கசிந்திருந்தது. அப்புறமா தொடச்சிட்டு மறுபக்கம் வச்சபோது அங்கேயுமே எண்ணெய் வரல. ஒரு நாள் ஃபுல்லாக வரல. மறுபடியும் இன்னைக்கு காலையில் நேற்று ஈவினிங்லேருந்து எண்ணெய் வந்துட்டே இருக்குது. இந்த அற்புதத்தை காண செய்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.